டே முப்பத்தொன்னுடைய முதல் ப்ரோமோ ஆல்ரெடி வந்து பார்த்துருப்பீங்க. ரெண்டாவது ப்ரோமோ வந்து இப்போ ரிலீஸ் ஆயிடுச்சு. ரெண்டாவது ப்ரோமோவில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கனி கிட்ட போய் டிஸ்கஸ் பண்ணுற மாதிரி துஷார் வந்து ஆல்ரெடி திவ்யா மேடம் வந்து மேனேஜர் பண்ணுறது சரியே கிடையாது, ரொம்ப வந்து என்ன சொல்கிறது காமாவே இல்லை, ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு இருக்காங்க அப்படின்னு காலையில் அதே மாதிரி தான் டென்ஷன் ஆகிட்டு இருந்தாங்க. திவ்யா வெளியேருந்து உள்ளே வரும்போது என்ன சொன்னாங்கன்னா, நான் அடிச்சு நிமித்த போகிறேன், நான் வந்து பொழக்க போகிறேன், எல்லாத்தையும் வந்து சரியான ஒரு பதிலடி கொடுக்க போகிறேன்னு அந்த மைண்ட் செட்லாம் பேசுகிறாங்க. திவ்யா வந்து பேசுகிற விஷயத்தில் கொஞ்சம் ரொம்ப மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, பொறுமை ரொம்ப கம்மியாக இருக்குது. அதே மாதிரி தான் பேச நினைக்கிற விஷயங்களை வந்து சொல்கிறாங்க, அதை வந்து அவங்களே ஏற்றுக்கிறது இல்லை அப்படிங்கிறனால அவங்க டக்கு டக்குன்னு வந்து மூஞ்சி காட்டுற மாதிரி பண்ணிடுறாங்க. ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க அதை டியூன் பண்ணி விட்றாங்க. இப்போ பார்வதி இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், பார்வதிக்கும் திவ்யாவுக்கும் ஒரு கான்வர்சேஷன்லாம் நிறைய போயிட்டு இருந்தது இல்லை. எப்போ பார்த்தாலும் வந்து பார்வதியும் திவ்யாவும் ஈக்குவல் ஈகோ உள்ள ஆட்கள். பார்வதிக்கு என்ன பேசுறதுன்னே தெரியாது, அதோட பேசுகிற டோனே வந்து பார்த்திங்கன்னா இரிட்டேட் பண்ணிக்கின்ற டோன் மட்டும்தான். பார்வதி ஒரு பெரிய புத்திசாலி மாதிரி தன்னை நினைத்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு ஜீவன் அப்படின்னு எடுத்துக்கலாம். திவ்யா அவர்களுக்கு கொஞ்சம் புத்திசாலித்தனம் இருக்குது, ஆனால் அதையும் தாண்டி ஈகோ இருக்குது, டென்ஷன் இருக்குது, ஒரு விஷயத்தை பொறுமையாக வந்து காது குத்து கேட்குற மனநிலை ரொம்ப கம்மியாக இருக்குது. இதெல்லாம் திவ்யாட்ட இருக்கனால திவ்யானாலே கொஞ்சம் சமாளிக்க முடியாமல் தடுமாறி நிற்கிறாங்க. இப்போது கனி போய் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது, நான் விட்டுறேன்பா, நான் கிளம்பிடுறேன், நீங்களே பார்த்து பண்ணிக்கிங்க அப்படின்னு. ஏன்னா தொடர்ந்து ஒரு எல்லாருமே இவங்க அதை செய்கிறாங்க இதை செய்கிறாங்கன்னு திரும்ப திரும்ப கேட்கும்போது ஒரு மேனேஜர் அப்படிங்கிற போஸ்டிங்கை மேனேஜ் பண்ண முடியாமல் திவ்யா தடுமாறிட்டு இருக்கிறாங்க. அதுதான் இங்கே லாஜிக்கலி நடக்கிற விஷயம். ஒவ்வொரு வார்த்தைக்குமே வந்து பதில் சொல்லிக்கிட்டே இருக்கிற ஒரு மனநிலை மாதிரி தான் எல்லாமே இருக்குது. உள்ளுக்குள்ளே இருக்கிற எல்லாரும் அவங்களால முடிஞ்ச விஷயங்களை பண்ணுறாங்க. வெளியேருந்து வந்த கெஸ்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப புதுசாக நல்லா டியூன் பண்ணி ஏதோ ஒரு கண்டென்ட் கொண்டு வராங்கன்னு பார்த்தீங்கன்னா காமெடி பண்ணுற நேற்று கொஞ்சம் காமெடி ஓரளவுக்கு பண்ணாங்க நேற்று எபிசோடில். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா லைவில் ஒன்றும் பெரிய காமெடியே நடக்கலை, எல்லாருமே ஒரு மாதிரி உணர்ச்சிவசப்பட்டுட்டு தான் இருக்கிறாங்க. அப்படி தான் தோணுதே தவிர ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டை நோக்கி பிக் பாஸ் நகரவில்லை இன்னும் அப்படிங்கிறது கொஞ்சம் வருத்தமான விஷயமாக எனக்கு இருக்கிறது. உங்களுக்கு எப்படி இருக்குதுங்கிறது நீங்கள் தாராளமாக கமெண்ட் எழுதுங்க, நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். ஒவ்வொரு வாட்டியும் பிக் பாஸ்க்குள்ளே நம்ம வரும்போது பிக் பாஸை பற்றி நம்ம பேசும்போது பல விஷயங்களை வந்து நம்ம யோசிக்கிறோம். அந்த யோசிக்கிற விஷயங்களில் சில விஷயங்களை வந்து நம்மளை எப்படி கொண்டு போகுதுன்னா, ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான இடத்த நோக்கி நகர்த்தாமல் ஒரு போரிங்கான இடத்த நோக்கி தான் நகர்த்தி கொண்டு போயிட்டு இருக்குது அப்படிங்கிறது தான் வருத்தமான விஷயமா இருக்குது. இன்றைக்கி ரெண்டு ப்ரொமோவில் வந்து திவ்யா வந்து வரத்துக்கு உண்டான வேலை நடந்துருச்சு. வைல்ட் கார்டு என்ட்ரிக்குள்ளேருந்து வந்துட்டு ப்ரொமோக்குள்ளே வர அளவுக்காச்சும் ஒரு நாலேஜ் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் ஒரு பாசிட்டிவான விஷயமா இதில் பார்க்க முடியுமே தவிர, இதை தாண்டி ஒரு அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு ஆடியன்ஸை போய் ரீச் பண்ணக்கூடிய அந்த வேலைக்கு அந்த திவ்யா இன்னும் தயாராகலை அப்படிங்கிறது தான் எனக்கு தோணுது. உங்களுக்கு தோன்றதை நீங்கள் தாராளமாக கமெண்ட்ல எழுதுங்க. மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம், பேசுவோம்.